செந்தில் பாலாஜி விடுதலை, நீதிமன்றத்தின் அதிரடி தீர்ப்பு. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. செந்தில் பாலாஜி அப்படின்னு சொன்னால் நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு நபர் தான். அதாவது திமுகவுடைய முன்னாள் அமைச்சர். அது மட்டுமல்லாமல் திமுகவிலே மிகப்பெரிய ஒரு செல்வாக்கு மிக்கவராகவும் மதிப்பு மிக்கவராகவும் இருந்தவர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்களைத்தான் அதிமுக ஆட்சி காலம், அதுவும் போக்குவரத்து துறையிலே நிறைய நபர்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டார் அப்படின்னு சொல்லி புழல் சிறையிலே அடைத்து வைத்திருக்கிறது அமலாக்கத்துறை. அதுவுமே சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு இதுவரைக்கும் 14 மாதங்களுக்கு மேலாக புழல் சிறையிலே அடைத்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் சொல்ல முடியாது. இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஏகப்பட்ட முறை ஜாமீன் என்பது மறுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நீதிமன்றங்களின் மூலமாக கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வழக்குகளை தொடுத்து பார்த்தார் செந்தில் பாலாஜி. அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு கூட வழக்கு தொடுத்து பார்த்தார். கடைசியாக அந்த வழக்கை செந்தில் பாலாஜி தரப்பே திருப்பி வாங்கிட்டு அது வேற ஒரு பிரச்சனை. இருந்த போதிலுமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம், ஏன் கீழமை நீதிமன்றங்களிலிருந்து சிறப்பு நீதிமன்றங்கள் வரைக்கும் எந்த ஒரு நீதிமன்றமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன். அதற்கு காரணங்கள் நிறைய சொல்லப்பட்டு கொண்டது. அமைச்சராக இருந்தார், அதே போல சமூகத்தில் அந்தஸ்து வாய்ந்த ஒரு நபராக இருக்கிறார், வெளியே போனால் ஆதாரங்களை அழித்து விடுவார் அப்படின்னு சொல்லித்தான் அமலாக்கத்துறை வைத்த வாதங்களை ஏற்று செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனுக்கள் தள்ளுபடி பண்ணார். ஆனால் நேற்றைய தினம் நடந்த ஒரு விஷயம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விதமாகத்தான் இருக்கிறது. அப்படின்னு டெல்லி முதலமைச்சராக இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் 174 நாட்களுக்கு பிறகு ஜாமீனிலே விடுதலையாகியிருக்கிறார். இப்ப இதுதான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய தகவலாக இருக்கு. அதாவது கடந்த மாதங்களிலே உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தோம், அமலாக்கத்துறை வழக்கில், அதுவும் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கிலே ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருந்தால் அவர் அதிகப்படியான நாட்கள் புழல் சிறையிலே சிறைச்சாலையிலே இருந்திருந்தால், அது எந்த சிறையாக வேணுமானாலும் இருக்கலாம், அந்த சிறைச்சாலைகளிலே இருந்திருந்தால் கண்டிப்பாக அவர் ஜாமீன் கூறுவதற்கு வாய்ப்புகள் கொடுக்கும். அதே போல அவர்கள் ஜாமீன் கொடுப்பதற்கு நீதிமன்றத்திற்கும் அதிகாரம் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி தகவலை சொன்னாங்க. அதன் பேரில் நமது ஆந்திராவில் இருக்கக்கூடிய கவிதா அப்படிங்கிற பெண்மணியை கூட பார்த்தீங்கன்னா ஜாமீனிலே விடுதலை செய்தது நீதிமன்றம். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வந்திருக்கு. இதே பாணியில் தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நடக்கப் போகிறது. அதுவும் மிக விரைவாகவே செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனிலே வெளிவரப்போகிறார் அப்படின்னு திமுக வழக்கறிஞர்கள் நேற்று தினம் அதிரடியான ஒரு தகவலை சொல்லாங்க. இப்போ அமலாக்கத்துறை அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் வெளியிலே போனால் ஆதாரங்களை அழித்து விடுவார். இப்போ குற்றச்சாட்டுகள் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி குற்றச்சாட்டுகள் பதிவு பண்ணி முடியக்கூடிய இந்த வேளையில் குற்றச்சாட்டுகள் பதிவு பண்ணியாச்சு அப்படின்னாலே அடுத்து ஆதாரங்களை அளிப்பதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையவே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் கண்டிப்பாக தீர்ப்பு தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தீர்ப்பு தேதி வந்து என்னைக்கு அப்படின்னு சொல்லாம தான் செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மீதான வழக்குகள் ஒத்தி வைக்கப்படும். அதுவும் மிக விரைவாகவே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் என்பது கொடுக்கப்பட இருக்கிறது. அதுலேயுமே செந்தில் பாலாஜி அவர்கள் மிக வேகமாகவே புழல் சிறையை விட்டு வெளிவரப்போகிறார் அப்படின்னு சொல்லி நமது வழக்கறிஞர்கள் பார்த்தீங்க அப்படின்னா தற்போது அதிரடியான ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. இது செந்தில் பாலாஜி தரப்பு மத்தியிலே மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க.